போற்றியோம் நமச்சிவாய. சாந்தலிங்கர் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். மார்கழி திங்கள் 19ஆம் நாளான இன்று திருவெம்பாவையின் 19வது பாடலுக்கு இளம் கணினி பயன்பாட்டியல் இரண்டாம் ஆண்டு பயிலும் ஹரிகிருஷ்ணன் என்ற மாணாக்கரும், திருப்பாவையின் 19வது பாடலுக்கு இளம் இலக்கியவியல் முதலாம் ஆண்டு பயிலும் ஹரிணி என்ற மாணாக்கியும் உரை சொல்ல உள்ளனர். இந்த இரு பாடல்களுக்கும் நமது ஞானாம்பிகை பள்ளியின் ஆசிரியர் திருமதி சுதாலட்சுமி அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள். போற்றியோம் நம சிவாய. இன்று பாவை பாடல்களுக்கு உரை கூறிய ஹரிகிருஷ்ணன், ஹரிணி ஆகிய மாணாக்கர்களும் இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய ஞானாம்பிகை பள்ளியின் ஆசிரியர் திருமதி சுதாலட்சுமி அவர்களும் அவர்களது நண்பர்களும் குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம்.
போற்றியோம் நம சிவாய. திருவெண்பாவின் 19வது பாடல். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமானே உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எங்கெங்கும் நீ அன்றுறலார்தோள் சேராக. எங்கை உனக்களித்து எப்பணியும் செல்வாயா. எங்கும் பகல்கண் மற்றொன்று காணாக. இங்கு பரிசே எமக்கு எமக்கென்று நல்குதித்தாயே. எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய். பொருள்: எம் தலைவனே, உன் கையில் உள்ள குழந்தையை உனக்கே அடைக்கலம் ஆகும் என்று அந்தப் பழமொழியைப் புதுப்பித்த நாங்கள் அஞ்சுகிறோம். அது தொலையற்ற நாங்கள் உனக்கு ஒன்றைக் கூறுவோம் கேட்பாயாய். எம் கொங்ககள் உன் அடிவாரே இல்லாதவர்களே தோள்களைத் தழுவும் திருப்பாவாகும். எம் கையில் உனக்கே அல்லது மற்றத் தேவர்கள் எவ்வகைப்பட்டுத் தொண்டாயும் செயல்திரு எம் கண்கள் இரவில் பகலும் நின்னையும் அல்லது வேட்பாயாக காரணமாகும். எம் தலைவா இவ்வாறு எல்லாம் எங்களிடம் நீ அருள் செய்வாயாக. கருத்தில் உள்ள எங்களைத் தோன்றுகின்ற என்று என்றும் நாங்கள் கவலை மீண்டும் இருப்போம். எம் பாவையைப் பொன்படுத்தும் இதை ஏற்று என்பார் பாவ்.
போற்றியோம் நமசிவாய. திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூர் ஆதீனம் 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மார்கழி திங்கள் 19ஆம் நாள் ஆண்டாள் அருளிய 19ஆம் பாடல் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பாட்டு. குத்து விளக்கெரிய கொட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தல் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். மைத்திடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பரியாற்ற இல்லாயால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். பொருள்: குத்து விளக்கெரிய யானை தந்தத்தால் செய்த கால்களை உடைய கட்டில் மேல் பஞ்ச சயனத்தின் மேல் கொத்து கொத்தாக மலர்களை சூடிய நப்பின்னை பிராட்டியே, அணைத்து கொண்டு சயனித்துக் கொண்டிருக்கும் பரந்த மார்புடையவனாகிய கண்ணனே, மை தீட்டிய அழகிய கண்களை உடைய நப்பின்னை பிராட்டியே, எத்தனை நேரமானாலும் நீ உன் கணவனை எழுந்திருக்க சம்மதிக்காமல் இருக்கிறாய். உன்னால் அவனை பிரிந்து ஒரு கணம் கூட இருக்க முடியவில்லை. இப்படி செய்வது உனக்கு ஏற்றதன்று. ஆகவே எழுந்து வருவாயாக. நன்றி.
போற்றியோம் நமசிவாய சிவாய நம ஓம். சாந்தலிங்கர் தாண்மலர் வாழ்க! திருவெம்பாவை 19வது பாடல். உள்ளங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்க பழஞ்சொல் பதுக்குமென் அச்சத்தால் எங்கள் பெருமாள் உனக்கொன்று உரைப்பேன் கேள். எங்கை நின்னன்பர் அல்லாதோர் சேரற்க எங்கை உனக்கல்லால் எப்பணியும் செய்யற்க கண்கள் பகலென மற்றொருங் காணற்க இங்கிப் பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறே எமக்கேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: உன்னிடம் கொடுக்கப்படும் எம் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும் போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம். எங்களைத் தழுவுவோர் உன் பக்தராக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் இருக்க வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் எவையும் பார்வையில் படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான நீ எங்களுக்குத் தருவாயானால் சூரியனே எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன என்பதை இந்த பாடல் விளக்குகிறது. திருப்பாவை 19வது பாடல். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சயனத்தின் மேலேறிக் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கைமேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். மைத்திடங் கண்ணனாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை யேனும் பிறவாற்ற கில்லாய் தத்துரம் அன்றே தகவேலோர் எம்பாவாய்.
பாடலின் விளக்கம்: குத்து விளக்கெரிய யானைத் தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையில் விரிந்த கொத்தான பூ சூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்துக் கண் மூடியிருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. மை பூசிய கண்களையுடைய நப்பின்னையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவது இல்லை. காரணம், கணநேரம் கூட அவனைப் பிரிந்திருக்கும் சக்தியை நீ இழந்து விட்டாய். இப்படிச் செய்வது உன் சுபாவத்துக்குத் தகுதியாகுமா? என்பது இப்பாடலின் பொருள். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய. இன்று பாவை பாடல்களுக்கு உரை கூறிய ஹரிகிருஷ்ணன், ஹரிணி ஆகிய மாணாக்கர்களும் இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய ஞானாம்பிகை பள்ளியின் ஆசிரியர் திருமதி சுதாலட்சுமி அவர்களும் அவர்களது நண்பர்களும் குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம்.